கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க www.thaithingal.in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. YC Tamil coupon கோடோட 5% கேஷ்பேக்கையும் பெறுங்க.
சிறப்பு. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. இந்த தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான். எல்லாருக்குமே தெரியும். தனகாரக, புத்திரகாரக, பூர்வ ஜென்மகாரக அப்படின்னு நம்ம இந்த குரு பகவானை சொல்லுவோம். பணம் இன்னைக்கு வாழ்க்கையில் எல்லாருக்குமே என்ன தேவை? பணம். பணம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. அந்த பணத்தை கொடுக்கறது யார்? குரு பகவான். கல்யாணம் ஆயிடுத்து அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? 2 வருஷம் ஒரு 3 வருஷம் பொறுத்து அந்த தம்பதியை பார்க்குறோம்னா, என்னங்க எப்படி இருக்கீங்க, சௌக்கியமாக இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, ஏதாவது விசேஷம் இருக்கா அப்படின்னா கேட்போம். என்ன கேட்போம் அப்படின்னா, என்ன குழந்தைகள் இருக்கா அப்படின்னு கேட்போம். அந்த குழந்தை பாக்கியத்துக்கு கொடுக்கறது யாரு? அதுதான் குரு பகவான். அந்த குரு பகவான் வீடான தனுசு, மீனம் ரெண்டுமே குரு பகவானோட வீடு தான். அந்த தனுசு ராசிக்கு ஒரு தனி சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, பூராட நட்சத்திரம், சுக்கிர பகவான் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பூராடம் இங்கேதான் வருகிறது. அதே மாதிரி மூலம் நட்சத்திரம் எல்லாருக்குமே தெரியும். அமாவாசை திதி, மார்கழி மாசம், மூல நட்சத்திரம், இதுதான் ஹனுமார் ஆஞ்சநேயருடைய பிறந்த தினம். இந்த மாதம் இந்த டிசம்பர் 30ஆம் தேதி எல்லாருக்குமே தெரியும், சனி அனுமன் ஜெயந்தி, அதாவது ஆஞ்சநேயருடைய பிறந்த நாள் வருது. அது முடிஞ்சுதான் மறுநாள் செவ்வாய்க்கிழமை பிரதம திதியும், அடுத்த நாள் புதன்கிழமை தான் எங்கள் ஆங்கில புத்தாண்டு ஆரம்பிக்குது. அப்போ இந்த ஆங்கில புத்தாண்டுக்கு ஒரு நாள் முன்னதாகவே இந்த அனுமன் ஜெயந்தி வருவது மிக மிக சிறப்பு. அந்த மூல நட்சத்திரம் ஆண் மூலம் அரசாலும் அப்படின்னு சொல்லுவாங்க ஜென்ரலா ஜோசியர்கள்லாம். கேது பகவான நட்சத்திரமான மூலம் தனுசு ராசி என்று சொல்லக்கூடியது குரு பகவானுடைய வீடு. அப்படி பார்க்கும்போது இந்த தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனி பகவானும், 6ஆம் இடத்தில் குரு பகவானும், 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் ராகு பகவானும், 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பது சிறப்புதான். இந்த ஆங்கில புத்தாண்டு மிக மிக அருமையாக இருக்கிறது என்று இல்லாவிட்டாலும் நன்றாகத்தான் இருக்கிறது. தனுசு ராசிக்கு எந்த குறையும் இல்லை. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மகர ராசி. காலபுருஷனின் 10வது வீடு. 10 மகரம், 11 கும்பம். நம்ம இந்த ரெண்டுமே சேர்த்து பேசிடலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யாருன்னா சனி பகவான். இதுல ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு சுவாமிக்கு நட்சத்திரங்கள் நம்ம சொல்லுவோம் இல்லையா? இப்போ சித்திரை நட்சத்திரம்னா விநாயகர், கிருத்திகைன்னா முருகர், உத்திரம்னா ஐயப்பன், பூரம்னா அம்பாள், திருவாதிரைனா சிவன், திருவோணம்னா பெருமாள், மூலம்னா அனுமார். இப்படி நம்ம சொல்லிட்டே போலாம். நிறைய இருக்க நட்சத்திரங்கள், ஒரு சாமிக்கு நட்சத்திரங்கள் இருக்கு. இங்க திருவோண நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்துக்கு வர்றதா மகர ராசி. திருப்பதி பாலாஜி பெருமாள் எல்லோருமே சொல்லுவோம், உலகத்திலேயே பணக்கார கடவுள் சொல்றோம். அந்த பெருமாளோட நட்சத்திரமான திருவோணம், அந்த திருவோண நட்சத்திரம் என்னங்க? மகர ராசி. அந்த திருவோண நட்சத்திர அதிபதியார் சந்திரனோட நட்சத்திரம் தான் திருவோணம். மிக ஒரு அருமையான நட்சத்திரம். மகரம் காலபுருஷன் 10வது இடமான கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், எல்லாத்துக்கும் அதிபதியார் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் ராசியான மகரத்துக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு 2ஆம் இடத்தில் சனி பகவானும், அதே நேரத்தில் 4ஆம் இடத்தில் மேஷம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் செவ்வாயோட வீடு. ஆனால் 5ஆம் இடத்தில் மேஷத்துக்கு அடுத்த ரிஷபத்தில் தான் அங்கே குரு பகவான் இருக்கிறார். குரு பகவான் ரிஷபத்திலிருந்து 9ஆம் பார்வையாக அந்த மகரத்தை பார்க்கிறார். குருவோட பார்வை மகரத்து மேல படுறது மிக மிக சிறப்பு. 3ஆம் இடம் மகரத்துக்கு 3ஆம் இடமான மீனத்தில் ராகு பகவானும், அதே நேரத்தில் 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் கேது பகவானும் இருப்பது மிகவும் சிறப்பு. இந்த ஆங்கில புத்தாண்டு மகர ராசிக்கு நல்ல ஒரு அருமையான ஆண்டாக தான் அமைகிறது. மகர ராசி நேயர்கள் அனைவரும் சனி பகவானை மனதார பிரார்த்திக்கும் போது உங்களுக்கு பற்பல அற்புதங்கள் நிகழப்போகிறது. ஏனென்று கேட்டால் மகர ராசிக்கு இப்பொழுது 7.5 நாள் சனி நடந்து கொண்டிருக்கிறது. வருகிற புது வருடம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி வரப்போகிறது திருக்கணிதப்படி. அப்போ கும்பராசிலிருந்து சனி பகவான் மீனத்துக்கு போயிடுவார். அப்ப என்ன ஆகுது உங்களுக்கு? இப்ப பாத சனி முழுமையாக நீங்கி போகுது. அப்போ மகர ராசி 7.5 நாள் சனியை முடிஞ்சுடுது. அது ஒரு பெரிய பெரிய ஒரு விசேஷமான ஒரு இது. மகர ராசிக்கு வரப்போற இந்த ஆங்கில புத்தாண்டு மிக மிக அருமையாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்தது நான் பார்க்க இருக்கும் ராசி கும்ப ராசி. காலபுருஷனின் 11வது ராசி. காலபுருஷ தத்துவப்படி 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், 10ஆம் இடம் என்பது கர்மம், தொழில், 11 என்பது லாபம். அந்த லாபஸ்தானத்தில் தான் சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார் இந்த ஆங்கில புத்தாண்டில். அப்போ கும்பராசியில் தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் இருப்பது மிக மிக சிறப்பு.
சனி பகவானுக்கு 4ஆம் இடத்தில் குரு பகவான் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்தில் குடும்ப தன வாக்கு ஸ்தானத்தில் ராகு பகவானும், அதே நேரத்தில் அஷ்டமத்தில் 8ஆம் இடத்தில் கேது பகவானும் இருக்கிறார். இருந்தாலும் இதை பற்றியெல்லாம் நீங்கள் எதுவுமே மனதில் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் ஆங்கில புத்தாண்டு சனி பகவான் கும்பத்தில் இருக்கும்போதே ஏற்படுறது மிக மிக சிறப்பு. ஏன்னா அவர் வீட்டிலே அவர் உட்கார்ந்துருக்கார். சனி பகவான் வந்து நீதிமான். இங்கே வந்து பொதுவாக சொல்லுவாங்க, நம்ம கடமைக்கு வந்துட்டோம்னா, இப்போ காவலர்கள் நம்ம போலீஸ்காரன்லாம் சொல்கிறோம், கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கடமைன்னு வந்துட்டாக்கா அங்கே வந்து குடும்பத்தெல்லாம் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இராணுவத்தில் பணிபுரிகிறாங்க, எவ்வளோ பேர் இன்னைக்கு போய் இருக்காங்க. பனி, வெயில், மழை, காற்று இதெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்ம நாட்டோட பாதுகாப்புக்காக இருக்காங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் அந்த பாதுகாப்பை ஸ்திரப்படுத்துறதே அவர் தான். ஏழைகளுக்கு, அதாவது எளியோர்களுக்கு, ரொம்ப ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஏதாவது உதவிகள் செய்கிறீங்கன்னா சனி பகவான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாராம். அந்த மாதிரி ஆட்களை சனி பகவான் எதுவுமே பண்ண மாட்டார், அவங்களை சிறப்பாக வச்சிருப்பார். ஆஞ்சநேயர் அனுமாரையும் மகா கணபதி விநாயகரையும் கால பைரவரையும் நாம் எந்த அளவுக்கு வழிபடுறோமோ அந்த அளவுக்கு சனியோட தாக்கம் குறைந்து நமக்கு ஏதாவது ஜாதகத்தில் சனி பகவானுடைய தோஷங்கள் ஏதாவது இருந்தாலும் அது நிவர்த்தியாகி கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான யோகத்தை கொடுக்கிறவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சொந்த வீடான கும்பத்தில் அவருடைய ராசியிலே இருக்கும்போது இந்த ஆங்கில புத்தாண்டு வருவது மிக மிக சிறப்பு. அடுத்ததாக கடைசியாக நாம் பார்க்க இருப்பது மீன ராசி. காலபுருஷனின் 12வது ராசி. அங்கே குரு பகவானுடைய வீடு. இந்த மீன ராசிக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுதான் கடைசி ராசி, மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். 10ஆம் இடம் என்பது தொழில் ஜீவன கர்மஸ்தானம், 11ஆம் என்பது லாபஸ்தானம், 12ஆம் இடம் என்பது மோட்சஸ்தானம். அதுக்கு மேல ராசியே கிடையாது. பொதுவா லக்னத்துல சனி பகவான் இருந்தாலோ 12ஆம் இடத்தில் கேது பகவான் இருந்தாலோ இதுதான் கடைசி பிறவின்னு சொல்றாங்க. அந்த கேது பகவானுடைய பார்வை இப்ப கன்னி ராசிலிருந்து நேரா 7ஆம் பார்வையா மீனத்தை பார்க்கிறார். மீனத்துல யார் இருக்காரு? ராகு ஆல்ரெடி அங்க உட்கார்ந்துருக்கார். அது யாரோட வீடு? குரு பகவானோட வீடு. இப்ப அந்த குரு பகவானுக்கு ரிஷபத்தில் இருக்க குரு பகவானுக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல ரிஷபத்துக்கு ஏற்கனவே நான் சொன்னேன், 11ஆம் இடத்துல லாபஸ்தானம், ரிஷபத்துக்கு 11 தான் மீனம், அங்க ராகு இருக்காருன்னு. இப்ப நீங்க ஒரு விஷயத்தை நல்லா இங்க தெரிஞ்சுக்கணும். மீனராசி வந்து பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதம், ரேவதி நட்சத்திரம் 4 பாதம் இங்க வருது.
அதாவது குரு பகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதியில கடைசி பாதமும், சனி பகவான நட்சத்திரமான அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல வர 4 பாதமும், ரேவதி நட்சத்திரம் என்று சொல்ற புதனுடைய வீடான அந்த நட்சத்திரத்தின் 4 பாதமும் இங்க மீனத்துல வருது. அப்ப குரு பகவான், சனி பகவான், புத பகவான் மூணுமே சேர்ந்த ஒரு சிறப்பு தான் அந்த மீனராசிக்கு உண்டு. அது மட்டும் கிடையாது, இந்த மீனராசியில சுக்கிரன் உச்சம் அடைகிறார். நீங்க எல்லாமே சொல்லுவோம் சுக்கிரதசை அடிக்குது பாருங்க, எல்லாம் நம்ம பேசிப்போம் ஜென்ரலா. அதாவது லௌகிக வாழ்க்கை கொடுக்கிற சுக்கிரன் கன்னி என்று சொல்லக்கூடிய புத பகவான் வீட்டில் நீச்சம் அடைந்து குரு பகவான் வீடான மீனத்தில் அவர் வந்து உச்சம் அடைகிறார். மிக மிக அருமையாக இருக்கிறார். மீனராசிக்காரர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லக்ஸுரியா இருப்பாங்க, லக்ஸுரியஸ்ல வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அங்க வந்து புத பகவான் வந்து நீச்சம் அடைகிறார். வித்யாகாரன் என்று சொல்லக்கூடிய புத பகவான் நீச்சம் எங்க? மீனத்துல. அப்போ மீனத்துல புதன் நீச்சம் அடையும் போது அங்க சுக்கிரன் உச்சம் அடைகிறார். நேரெதிர் கன்னியில பாத்தீங்கன்னா புதன் உச்சம் அடைகிறார், ஆட்சி உச்சம் அடைகிறார். அங்க பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீச்சம் அடைகிறார். அப்ப மீனராசி வந்து ஒரு அருமையான ராசி. காலபுருஷ தத்துவத்தைப்படி இந்த ராசியில இப்ப ராகு பகவான் இருக்கும்போது தான் நம்ம ஆங்கில புத்தாண்டு ஆரம்பிக்குது. அப்போ மீனராசிக்கு 12ஆம் இடத்தில் கும்பத்தில் சனி பகவானும், 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவானும், 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்தில் கேது பகவானும் இருப்பது மிகவும் சிறப்பு. மீனராசிக்கும் ஒரு அருமையான ஆண்டாகத்தான் இந்த ஆங்கில புத்தாண்டு அமைகிறது. பொதுவாக புத்தாண்டு பலன் என்பது 12 ராசிகளும் சிறப்பாகத்தான் இருக்கும். எப்படி என்று கேட்டீங்கன்னா, பெயர்ச்சிகள் ஒரு கிரகங்களுக்கு கோச்சாரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பிறந்த ஜாதகத்தை வைத்து பார்க்கும்போது பொது பலன் லக்னத்தை வச்சு பார்ப்போம். ஆனா கோச்சாரம் என்பது பெயர்ச்சிகள், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சிலாம். இப்ப எப்படி குரு இருக்கார், இன்னைக்கு ரிஷபத்துல இருக்கார், சனி பகவான் கும்பத்துல இருக்கார், ராகு கேது எங்க இருக்காங்க? மீனத்துல ராகுவும் கன்னியில கேதுவும் இருக்காங்க. இப்ப பெயர்ச்சி வரும்போது சனி பகவான் மீனத்துக்கு போயிடுவார், குரு பகவான் மிதுனத்துக்கு போயிடுவார், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வருவார், ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வருவார். அப்ப என்ன ஆகும்? எல்லாருமே மாறும். அப்ப கோச்சாரத்தை வச்சுதான் நம்ம பொதுவா ராசிக்கு பலன் எடுப்போம் இந்த மாதிரி பயிற்சிகள் சொல்லும்போது. அதனால இந்த 2025ஆம் வருடம் ஆங்கில புத்தாண்டு அனைத்து விதமான 12 ராசிகளுக்கும் நல்லபடியாக அமைய எல்லாம் வல்ல எம்பெருமானை மனதார பிரார்த்திக்கிறேன்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசைனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுர்த்தம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி கிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாயகம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க www.thaithingal.in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. YC Tamil coupon கோடோட 5% கேஷ்பேக்கையும் பெறுங்க.